எந்தமிழ் சொந்தங்களுக்கு நற்றமிழ் நல் வணக்கம். பேத்தாழை பொது நூலகத்தினுடைய நூலரங்கம் பகுதியிலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய நூலரங்கம் பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற புத்தகம் நாடன் சூர்யா அவர்கள் எழுதிய தட்டாதே திறந்திருக்கிறேன் என்கின்ற கவிதை தொகுப்பு நூலாகும். உண்மையாகவே ஒரு நம்மை ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு வழியை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த நூல் ஒரு மிக்க சிறந்த நூலாக இருக்கும். இது தட்டாதே திறந்திருக்கிறேன் என்ற இந்த கவிதை தொகுப்பு பார்க்கிற பொழுது எல்லாமே சிறு சிறு கவிதைகளாகத்தான் இருக்கும். ஏதோ ஒரு விடயத்தை நீட்டி முழக்கி பெரிதாக சொல்லாமல் மூன்று வரி நான்கு வரிக்குள் தான் சொல்ல வார கருத்தை தான் கொடுக்க இருக்கிறான அந்த ஒரு அமைதியை கவிதைகளுக்குள்ளே அடக்கி வைத்திருக்கிறார் நாடன் சூர்யா அவர்கள். எப்போதுமே சிந்தித்து கொண்டிருக்கிறதான நம்முடைய மூளையை சற்று அமைதிப்படுத்தி அந்த சிந்திக்கின்ற வேலையை மனதுக்கு மாற்றக்கூடிய ஒரு கருவிதான் இந்த தட்டாதே திறந்திருக்கிறேன் என்கின்ற கவிதை தொகுப்பாக நான் பார்க்கிறேன். தொடர்ச்சியான ஒரு வேலைத்தளத்தில் இருக்கிற பொழுது, இல்லாவிடின் ஒரு தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பயணப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது, அப்படி இல்லாவிட்டின் தொடர்ச்சியான விரிவுரையில் அமர்ந்திருக்கிற பொழுது சற்றே நமக்கு கிடைக்கின்ற அஞ்சோ பத்து நிமிடங்களை சிக்கனப்படுத்தி அந்த சிக்கனப்படுத்துகிற நேர நேரத்தை இந்த கவிதைகளுக்காக நாம் செலவழிக்கிற பொழுது நிச்சயமாக அந்த நாம் செலவழிக்கிற நிமிடங்கள் நம்மை ஒரு அமைதியான ஒரு அழுத்தங்களற்ற ஒரு சூழ்நிலையை நமக்கு பரிசளிக்கும். நாம் இருக்கிற இடத்திலிருந்து சற்றே ஒரு வேறொரு தளத்துக்கு போய் ஒரு பூக்கள் நிறைந்த நந்தவனமாக இருக்கட்டும், பறவைகள் கீச்சிடுகின்ற காட்டுப்பகுதியாக இருக்கட்டும், அழகினுடைய தொடுகையை உணர்கிற கடற்கரையாக இருக்கட்டும், இப்படி ஏதோ ஒரு இடத்திற்கு நம்மை மாற்றீடு செய்து கொண்டு வருகின்ற ஒரு வேலையை தான் இந்த தட்டாதை திறந்திருக்கிறேன் என்ற கவிதைகள் நமக்கு கொடுக்கின்றன. நிறைய கவிதைகள் அங்கங்கே சிறு சிறு படங்களோடு வருகிற பொழுது உண்மையாகவே மிகவும் இலகுவாக அதனுடைய பாடுபொருளை உணரக்கூடியதாக இருக்கிறது. இந்த கவிதை நூலுக்கு அணிந்துரையை வழங்கியிருக்கிறார். இவர் பேசினாலே தமிழுக்கு, இவர் தமிழ் பேசினாலே தமிழுக்கும் இவர் மீது ஆர்வம் உண்டாகும். அப்படிப்பட்டதாக தமிழினுடைய ஆர்வலர் ஜோ மல்லூரி அவர்கள்தான் இந்த இவருடைய நூ நூலுக்கு தன்னுடைய அணிந்துரையை கொடுத்திருக்கிறார்.
கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர் மீது ஒரு மிகுந்த ஈடுபாடை கொண்டிருக்கிறவர் தான் நம்மளுடைய நாடன் சூர்யா அவர்கள் என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இதனுடைய நிறைய கவிதைகளை பார்க்கிற பொழுது பெரும்பாலும் கா அதாவது காதல் சார்ந்ததாக இருப்பது போல் நமக்கு தோன்றும். ஆனால் ரெண்டு விடயங்கள் இந்த கவிதைக்குள் ஒன்று ஒன் இருக்கும். அதுதான் காதல் சார்ந்த விடயம், இன்னொன்று தத்துவம் சார்ந்த விடயம். இதைதான் அணிந்துரையிலே ஐயா அவர்கள் காதலும் ஞானமும் கொண்டு வந்திருக்கிறார் அப்படி என்று சொல்லியிருப்பார். எனவே இரண்டு பக்கமும் இந்த கவிதை வந்து நின்று பேசி இருக்கிறது. எனக்கு இந்த கவிதைகளே வாசித்த கவிதையிலே ஒரு சில கவிதைகள் ரொம்ப ரொம்பவும் மனதுக்கு நெருக்கமானது. அதில் ஒன்று, அலுவலகம் செல்லும் போது உங்கள் உதடுகள் பாடல்களை முணுமுணுக்கிறதா, ஆமனில் பிடித்த வேலையை வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று போட்டிருப்பார். இது ரொம்ப சாதாரணமாக வரிகளாக இருந்தாலும் யோசித்து பார்க்கிற பொழுது உண்மைதான். நாம் எவ்வளவு அவசரமான உலகிலே ஏதோ ஒன்றுக்காக நம்ம ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய உதடுகள் எந்த எந்த இடத்துக்கு செல்கிற பொழுது அது தன்னுடைய அழுத்தங்களை மறந்து உதடுகள் பாடல்களை ஒலித்து கொண்டிருக்கிறதோ அது நமக்கு ஒரு பிடித்த இடமாக இருக்கிறது என்பதை மிக இந்த யதார்த்த வாழ்வோடு ஒன்றித்து சொல்லியிருப்பார். அதே போல் அவளுடன் தரையில் நடக்கிற பொழுதும் கூட வானம்தான் அப்படி என்று சொல்லியிருப்பார். அதாவது அவளுடன் நடந்தால் தரையும் வானம்தான் என்று சொல்லி இந்த மனம் கொண்டதுதான் மாளிகை என்பார்கள். நம்முடைய எப்படி நம்முடைய இருக்கின்ற சூழ்நிலையை நாம் எப்படி மகிழ்வை உணர்வது என்கின்ற ஒரு ஒரு தத்துவத்தை காதலினூடாக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே போல கற்களை கற்களின் அழகை வீணாக்குகின்றன மனித சிலைகள் என்று சொல்லி அதையும் இந்த யதார்த்தத்தினுடைய இருப்பினூடாக அழகாக காட்டியிருப்பார். இப்படி ஒரு சில கவிதைகளை நாம் பார்க்கிற பொழுது, பற்றியறியும் மொத்த காட்டில் தேன் வளர்க்கும் ஒற்றை பூ அவளினுடைய ஆறுதல், கிடைத்த பின்பும் தேடத் தோன்றுகிறது உன்னை. என்னை போலவே இந்நேரம் யாரோ ஒருவர் ஒரு நல்ல கவிதைக்காக போராடி கொண்டிருப்பார். சிறகுகளை தருகின்றன மனிதனோ பறக்காமல் உறங்குகிறான். இந்த இரவு வந்து இரவை சில பேர் நேசிப்பதுண்டு, ரசிப்பதுண்டு, சில பேர் இரவை வெறுப்பதுண்டு, சில பேர் இந்த இரவு இன்னும் கொஞ்சம் நமக்கு வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் உண்டு. ஆனால் இந்த இரவு நிறைய பேருக்கு நிறைய மாதிரியாக இருக்கிறது. ஆனால் நாம் உற உறங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த இரவை நாம் எப்படி நம்முடைய ரசிப்புக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை அழகாக சொல்லியிருப்பார். அதே போல என் பேனாக்களுக்கு உன் கதைகளை மட்டும்தான் சொல்லி கொடுத்திருக்கிறேன் என்று முடித்திருப்பார். ஆனால் அதுக்கு பின்பு பார்க்கிற பொழுது சில பேர் நன்றாக எனது காதல் கவிதைகள் எழுதுவார்கள். அப்படி இல்லாவிட்டால் காதலிப்பதனால் நிறைய பேர் கவிஞர்களாக மாறி இருப்பார்கள். இப்படி இருக்கிற பொழுது இந்த காதல் க கவிதைகள் மட்டும் நீங்கள் ஏன் எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி யாராவது இந்த காதல் கவிதை எழுதுபவரிடம் கேட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதிலை நாடன் சூரிய அவர்கள் நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார். என் பேனாக்களுக்கு உன் கதைகளை மட்டும்தான் சொல்லி வளர்த்திருக்கிறேன், என்ன செய்ய என்றது போல் நாம் பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். இப்படியாக மிகச் சிறிய சிறிய அளவான கவிதைகள் நம்மை ஆசுவாசப்படுத்தி நம்மளுடைய இந்த இறுக்கமான மனநிலையை, இந்த இறுக்கமான சூழ்நிலையிலிருந்து நம்மை தளர்த்தி நம்மை ஒரு அமைதிப்படுத்தக்கூடிய கவிதைகளாகத்தான் இருக்கிறது. மிகவும் சின்ன சின்ன கவிதைகள், நிறைய உதாரணங்களை இந்த கவிதையிலிருந்து எடுத்து எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக கவிதை பிரியர்கள், யதார்த்த வாசிப்பாளர்கள், நல்வாசகர்கள் என அனைவரும் இந்த கவிதையை வாசிக்கலாம். சில சில இடங்களிலே இலக்கண வழுக்களும் இருப்பது உண்டு. உதாரணமாக என் உடைந்த பாகங்கள் உனக்கு மட்டும்தான் பொருந்துகிறது என்கிற பொழுது சில நேரம் இந்த எண் வழு, காலவழு என்பனவும் இடம்பெறக்கூடியதாக இருப்பும். இருந்த போதிலும் கூட அதனை தவிர்த்து இந்த இலக்கண இலக்கிய வரைமுறைகளை தவிர்த்து ஒரு ஒரு மனதுக்கு இதமாக ஏதாவது வாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுபவர்கள் இந்த கவிதையை நிச்சயமாக வாசிக்கலாம். ஆகவே இன்னொரு நூலரங்கம் பகுதியிலே இன்னொரு நூலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் தமிழூரால் அனுஸ்திகா. சுவாசிப்பின் இறுதி வரை வாசிப்பே உறுதியாகட்டும். நன்றி.